அது ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஹாஸ்பிட்டல் வந்து ஒடிசாவில் எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட் கேட்டாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வீட்டு பக்கத்தில் வந்து இங்கே கொஞ்சம் தூரத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அது வந்து பைக்கில் போகணும். இப்போ வந்து பஸ் வசதி இருக்குது அப்படின்றதுனால நான் பஸ்ஸில் வந்து போகிறேன். ஹாஸ்பிட்டல் வந்து எப்படி இருக்குன்னு நிறைய ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் லைவ்லேயே காமிச்சிருந்தேன். இன்றைக்கி வந்து நான் சின்ன சின்ன கிளிப்ஸாக வீடியோ எடுத்துகிட்டு அப்லோட் பண்ணுறேன். வாங்க, ஒடிசாவில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல அப்பா கிட்டே போய் பர்மிஷன் கேட்கணும். ஏன்னா அப்பா வந்து வேணான்னு சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு தான் எங்கே போனாலும் போயிட்டு வர்றது. ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கும்போது அவரே வந்து சொல்லிடுவார். நான் வந்து சரின்னு இப்போ சொன்னேன், இந்த மாதிரி ப்ளட் டெஸ்ட் கொடுத்துட்டு வந்தேன் இல்லைப்பா, அது வந்து அஞ்சு நாள் கழித்து வர சொன்னாங்க, நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு சொன்னேன். சரி பசங்களை கூட்டிகிட்டு போறியா விட்டுட்டு போறியான்னு கேட்டார். பெரியவன் வீட்டில் இருப்பான், சின்னவனை மட்டும் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து சின்னவன் ஆல்ரெடி ரெடியாக இருந்தான், நானும் ரெடி ஆகிட்டு இருந்தேன். அப்பா கரெக்டாக பத்து மணிக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே வந்தாங்க. அவங்களுக்கு வந்து மெடிசன்ஸ்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி வாங்கிட்டு நான் வந்துட்டேன். பஸ்ஸு வந்து இங்கே தான் வரும், வீட்டு எதிரிலேயே பஸ் வரும். நிறைய வீடியோஸில் நான் காமிச்சிருப்பேன். பஸ் வரத்துக்கு வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்ட் போனால் அங்கே வந்து பஸ் வரும்போது கரெக்டாக போயிடுவேன். எனக்கு வந்து ஒரு பெரியவங்க நின்றுட்டு இருந்தாங்க. இவங்க வந்து ஊரில் இருக்க ஒரு பெரியவங்க. அவங்க வந்து எனக்கு அவங்க வீட்டுக்கார் வந்து எனக்கு மூத்தார் முறை வேணும். இவங்க வந்து ஓரக்குத்தி முறை, ஆனால் சொந்தம் கிடையாது, ஊரில் இருக்கவங்க ஒருத்தவங்க தான். இருந்தாலும் பெரியவங்க அப்படின்றதுனால நான் வந்து அவங்க அந்த பக்கம் இருக்காங்கனால நான் தலையில் துணி வச்சுட்டே இருந்தேன் பஸ்ஸில் இறங்குற வரைக்குமே. அந்த அண்ணா வந்து ஆக்சுவலாக எங்கள் ஃபேமிலி கிடையாது, இருந்தாலும் கோயிலில் வேலை செய்கிற இன்னொருத்தவங்க அவங்க. இவங்க அவங்க ஒய்ஃபு. அவங்க வந்து என் பக்கத்தில் உட்காந்துட்டாங்க. சின்னவன் வந்து அவங்க கூட தான் பின்னாடி உட்காந்துட்டு இருந்தான். திடீர்னு வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்துட்டான். வந்து இங்கே நின்றுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பஸ்லேருந்து பொறுமையாக இறங்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு இங்கே தான் வந்து கொஞ்சம் தூரம் இந்த இடத்துல இருந்து ஸ்ட்ரைட்டாக போனால் பூரி, பேக் சைடில் வந்து திரும்பி போனால் புவனேஸ்வர், அந்த மாதிரி இறங்கிட்டு சக்கிகோபால் இந்த இடம் பேர். இங்கே இறங்கிட்டு இந்த பிரிட்ஜ்குள்ளே வந்து போயிட்டு அந்த பக்கம் போனால் பெரிய ஹாஸ்பிட்டல், அதாவது டெலிவரி ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல். ஆனால் எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் பார்க்குற மாதிரி தனித்தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த பக்கம் இருக்குது. இந்த பக்கம் வந்து அவ்வளோவோ வந்து கிடையாது. ஸ்பெஷலிஸ்ட்டு பார்க்குறாங்கன்னு சொல்லி போர்டு வந்து எழுதி வச்சுருப்பாங்க, ஆனால் எதுவும் அந்தளவுக்கு பார்க்க மாட்டாங்க, கொஞ்சம் தான் பார்ப்பாங்க. உள்ளுக்குள்ளே பூந்து அந்த பக்கம் போனால் இன்னும் கொஞ்சம் பெரிய கட்டியிருக்காங்க, அங்கெல்லாம் பார்க்கலாம். ஆனால் அது உள்ளே போனால் கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகும். அதனால நான் இங்கேயே பார்த்துட்டு இப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வந்துட்டேன். இது வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி இந்த பக்கம் வந்து பிரிட்ஜில் உள்ளுக்குள்ளே வந்து இந்த பக்கம் வரணும். இப்படி கொஞ்சம் தூரம் வந்தால் போதும். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு கொஞ்சம் தூரம் தான். நான் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக வந்தேன். ஏன்னா காலையில் சீக்கிரமாக அந்த பஸ்ஸு வந்து நான் பதினோரு மணிக்கு ஆகிடுச்சு, கிட்டத்தட்ட பதினொன்று அஞ்சு ஆயிடுச்சு. நான் இறங்கி அங்கே போய் ரிப்போர்ட் வாங்கி டாக்டரை பார்த்துட்டு பதினொன்றுக்குள்ளே வந்தால் தான் நான் வந்து அந்த பஸ்ஸை பிடிக்க முடியும். அதாவது பதினொன்று இருபதுக்கே நான் வரணும். ஆனால் அது ரொம்ப டவுட்டு தான். ஏன்னா இந்த பஸ்ஸு இன்றைக்கி ரொம்ப லேட்டாக வந்தது, பொறுமையாக ஆடி ஆடி. அதனால் அங்கேருந்து வந்து இறங்கிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து வரணும். அப்படியே வந்துட்டோம். நானும் சின்னவனும் நடந்து ஹாஸ்பிட்டல் கிட்ட. இதான் ஹாஸ்பிட்டல். ஆல்ரெடி இங்கே உட்காந்துருக்காங்க பாருங்கள். இவங்கெல்லாம் அந்த பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணுறாங்க. இருபது நிமிஷத்தில் அந்த பஸ்ஸு வந்த உடனே எல்லோரும் ஏறி கிளம்புவாங்க. நானும் வந்து இங்கே வந்துட்டு இது வந்து ஹாஸ்பிட்டல் உள்ளே வந்துட்டேன். இங்கேருந்து உள்ளுக்குள்ளே போகும்போது என் சின்ன பையன் வந்து, நீங்கள் அங்கே போய் எப்போவுமே டோக்கன் போடுவீங்களா, அங்கே போடலையான்னு கேட்டான். நான் வந்து இல்லை, ரிப்போர்ட் தான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். வந்து பார்த்தா எக்கச்சக்கமாக நின்றுட்டுருக்காங்க, நாலஞ்சு பேர் கிட்டத்தட்ட. முதல்ல வந்து உள்ளே போகிறதுக்கே யாரும் விடலை. அவ்வளோதான்டா இன்றைக்கி பஸ்ஸு பிடிச்ச மாதிரி தான் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து அவங்கக்கிட்ட கேட்டேன். கொஞ்சம் ப்ளட் ரிப்போர்ட் வந்து வாங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து சரின்னு சொல்லிவிட்டு பேப்பர் மட்டும் வாங்கிட்டு வெயிட் பண்ணுங்கள் நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் எப்படி சொல்லுவாங்க அந்த மாதிரி தான். சரின்னு சொல்லிவிட்டு நானும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சீட்டு வச்சுட்டு அந்த மாதிரி இந்த உள்ளே இருக்காங்க பாருங்கள், இவங்க தாங்க அன்றைக்கி எனக்கு ப்ளட் எடுத்தாங்க. நான் சொன்னேன் இல்லையா, கையை வந்து க்ரீனாக பண்ணிட்டாங்க இன்ஜெக்ஷன் போட்டுன்னு. காலையில் எந்திரிச்சு அப்படியே தூங்கி எந்திரிச்சு வந்து உட்காந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்கள். பார்த்தாலே செம்ம கோவம் வந்துருச்சு. என் கையே வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க இவங்க தான். அது வெளியில் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணணுன்னா சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு வந்துட்டேன். அதுக்கெல்லாம் நமக்கு எங்கே டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரச்சனையாக ஆயிரத்தெட்டு பிரச்சனை, இதில் நம்ம எங்கே யார்கிட்ட போய் என்ன கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு வந்துட்டேன். அங்கே பார்த்தா இவங்க பேசுகிற பேச்செல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆச்சுங்க. உள்ளுக்குள்ளே உட்காந்து இதை என்னன்னு கேட்டாங்க. நான் வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்தேன், இந்த மாதிரி அந்த ரிப்போர்ட் எனக்கு வேணும்னு. போய் வெளியே வெயிட் பண்ணுங்கள் நான் கூப்பிடுவேன் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வெளியில் போனேன். அவங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, சரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நிறைய பேஷண்ட் வராங்க, அவங்க வேலை பார்க்குறாங்கனால நான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டு வெளியே வந்திருப்பேன். ரெண்டு பேரும் ஒரு பேச்சு பேசிகிட்டு இருந்தாங்க பாருங்கள். அது வந்து ஒன்று கன்றாவியாக இருந்தது அவங்க பேசுகிற பேச்செல்லாம் கேட்கும்போது. அவங்க ஆக்ஷன்ஸ்லாம் பாருங்கள் என்னென்ன பேசுகிறாங்கன்னு ஒரு மாதிரி கடுப்பாயிடுச்சு. வெளியில் அவ்வளோ பேஷண்ட் நின்றுட்டுருக்காங்க, பிரச்சனை இல்லை. இவங்க இங்கே உட்காந்து என்ன அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு என்னதான் நீங்கள் வேலை செஞ்சாலும் இப்படியா அப்படின்னு சொல்லி நினைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுவும் இந்த ரெண்டு பேரும் அங்கே ஒரு ஆள் நின்றுட்டுருக்காங்க, அவங்கக்கிட்ட என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு அங்கே நிற்கிறதுக்கே. சரி நான் வெளியில் போய் நிற்கிறேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பையனை கூப்பிட்டு வெளியில் வந்தேன். அவங்க வந்து ப்ளட் எடுக்கிறாங்கனால கொஞ்சம் வெயிட் பண்ணேன். தெரியாமல் குத்திட்டு போகிறாங்க. ஏற்கனவே எனக்கு தெரியும் அந்த ஆள் வந்து எப்படி ஊசி போட்டு ரத்தத்தை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. இவங்க வேறு ப்ரெக்னென்ட் லேடிஸ், அங்கே டைம் தெரியுதுங்களா, பதினொன்று பத்தாயிருச்சு ஆல்ரெடி, ப்ரெக்னென்ட் லேடிஸ் வேறு. அதனால் பையனை ஒரு நிமிஷம் இரு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்க ப்ளட்டு எடுத்துட்டோம், அதுக்கப்புறம் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னவனை கூப்பிட்டுட்டு நானும் வெளியில் வந்துட்டேன். அவங்கள வந்து கொஞ்சம் ஓரமாக வர சொல்லிவிட்டு வெளியில் போயிட்டு வெயிட் பண்ணேன். கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஆல்ரெடி பதினொன்று இருபது வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டேன். நடுவில் ஒரு தடவை போய் கேட்டேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள் லேட் ஆகும் நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி சரி பொறுமையாக நீங்கள்லாம் கதையை பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். எப்படியும் பஸ்ஸு பிடிக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி இதாங்க ஹாஸ்பிட்டல்.
இந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஒடிஷாவில் சக்கிகோபால் அப்படின்ற இடத்துல இருக்குது. அதாவது பூரி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து கட்டியிருக்காங்க. அஞ்சு வருஷத்துக்கு நான் வந்த புதுசில் இந்த ஹாஸ்பிட்டல் இல்லை, இப்போ தான் வந்து இருக்குது. அதுக்கப்புறமா கட்டியிருக்காங்க போல். சின்னவன் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான். அவன் பஸ்ஸு போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டேன். பஸ்ஸு போயிடுச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவனும் கேட்டுட்டு இருந்தான். சரின்னு சொல்லி கொஞ்ச நேரம் நின்னோம். மறுபடியும் பாருங்கள் எவ்வளோ ரஷ்ஷுன்னு சொல்லி. சரி என்ன தான் பண்ணுறது, இதுக்கு மேலே எப்படியும் பஸ்ஸை பிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு, எதுவும் பேசாமல் கம்முனே நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்ச நேரம் நின்னேன். அதுக்கப்புறம் அவங்களே வந்து கூப்பிட்டு கொடுத்தாங்க, ரிப்போர்ட் இருந்தாங்கன்னு சொல்லி. சரி இப்போவாச்சும் கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நானும் வந்தேன். மறுபடியும் நடுவில் போய் ஒரு முறை கேட்டேன் இல்லைங்களா, அப்போ தான் இந்த கிளிப் எடுத்திருந்தேன். அவங்க மறுபடியும் வெயிட் பண்ண சொன்னாங்க. மறுபடியும் சரின்னு போய் நின்று, இருங்க உங்களுக்கு தான் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு இந்த பக்கம் போயிட்டு மறுபடியும் நின்னேன். வேறு வழியே இல்லை. பதினொன்றரை மணி கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் டாக்டர் பார்க்குறதுக்கு ரிப்போர்ட் வாங்கிட்டு போனால் அவங்க ஏற்கனவே இருந்த ஓல்டு சீட்டு பார்க்க முடியாது, போய் புது சீட்டு கொண்டு வாங்கன்னு மறுபடியும் போய் சீட்டு வாங்கிட்டு வந்தேன். ஒரு சில டைமில் ரஷ் அந்த அளவுக்கு இருக்காது, டக்குன்னு வந்து டக்குன்னு பார்த்துடலாம். ஆனால் நேரங்க சொல்ல முடியாது, ஒரு சில டைமில் இப்படி தான். சரின்னு சின்னவனை இங்கேயே லைனில் நின்று நான் போயிட்டு அங்கே சீட்டு போட்டு வரேன்னு சொல்லிவிட்டு அவனை அங்கே நிற்க வச்சுட்டு, பக்கத்தில் தான், அதனால் பயம் இல்லை, அவன் நிற்பான். நான் வந்து இங்கே சீட்டு போட்டேன். சீட்டு போடும்போது கூட மறுபடியும் பார்த்தா லைன் எக்கச்சக்கமாக கூடிருச்சு. அப்பா இன்றைக்கி என்னடா நேரமே சரியில்லை அப்படின்னு நினச்சிட்டு நானும் சரின்னு லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக வந்து ஒரு நாள் நான் லைவ் பண்ணும்போது அந்த பஸ்ஸில் இறங்கி அதே பஸ்லேயே வந்து ரிட்டன் போகிற மாதிரி டாக்டர்கிட்டலாம் காமிச்சிட்டு உடனே வந்து மெடிசன்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருப்பேன். அப்போ வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்க, பரவாயில்லையே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இவ்வளோ சீக்கிரம் பார்த்துட்டாங்கன்னு. அன்றைக்கி வந்து ஆளுங்க ரஷ் இல்லைங்க, அதனால் பார்த்தாங்க. இன்றைக்கி பாருங்கள் இவ்வளோ கூட்டமாக இருக்குது. அதே மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எந்த ஊராக இருந்தால் என்னங்க, அது அப்படி தான் எல்லா ஊர்லேயும். அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இங்கே வந்தாச்சு. ஒரு வழியாக நான் சீட்டு போடுற டைம் இது வரைக்கும் பஸ்ஸு போகலை. ஆக்சுவலாக பஸ்ஸு வந்து இன்றைக்கி ரொம்ப பொறுமையாக வந்தது. அதனால் வந்து லேட்டாக சரி கொஞ்சம் லேட்டாக எடுப்பாங்கன்னு பார்த்தேன். அவங்க கரெக்டாக டைமுக்கு எடுத்துட்டாங்க. அதனால் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பஸ்ஸில் வந்து ஒரு வழியாக மறுபடியும் வந்து இங்கே சீட்டு போட்டேன். ஏற்கனவே போட்டிருந்த சீட்டு மாதிரி இன்னொரு சீட் போடுறாங்க. ஆனால் அந்த ஓல்டு நம்பர் எழுத மாட்டேன்றாங்க, புது நம்பரே எழுதி கொடுக்குறாங்க. அது என்ன கணக்குன்னு தெரியல. ஒரு வழியாக டோக்கன் போட்டுட்டு வந்தேன். பையன் நின்றுட்டு இருந்ததுனால அந்த இடத்துல வந்து நான் நின்னேன். பார்த்தா அங்கே இருக்கிற ரெண்டு செக்யூரிட்டிக்கு சரியான சண்டை. முன்னாடி யாரோ ஒருத்தவங்க வெளியிலேருந்து வந்து உடனே நின்னாங்கன்னு சொல்லி இவங்களும் அவங்களும் பேசி மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நானும் வந்து சரி வெளியில் போய் சின்னவனை கூட்டிகிட்டு வந்துடலாம், அவனை தனியாக விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அப்படியே கூட்டிகிட்டு வந்தேன். அவனுக்கு ஒரு வாமி வாமிட் வர மாதிரி இருக்கனால உள்ளே வர வேண்டாம்னு நினச்சேன். அதுக்கப்புறமா சரி தனியாக விட வேண்டாம்னு சொல்லிட்டு மறுபடியும் உள்ளுக்குள்ளேயே கூட்டிகிட்டு வந்துட்டு அந்த லைன்லேயே நானும் நின்று பிடி அவனையும் பிடிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறமா இங்கேருந்து டாக்டர் கிட்டே போகிற வரைக்கும் நின்று பார்த்து எக்கச்சக்கமாக சண்டைங்க அந்த ரெண்டு செக்யூரிட்டிக்கும். ஒரு லேடிஸ் வந்து வெளியிலேருந்து டேரெக்டாக வந்து நின்றுட்டாங்க.
அதுக்காக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள்லாம் அப்படி வந்து நின்னீங்கன்னா பின்னாடி இருக்கிற நீங்கள் தான் கேட்கணும், அவங்க நிற்கிறாங்கன்னா இல்லை நீங்கள் செக்யூரிட்டி எதுக்கு இருக்கிறீங்கன்னு அந்த லேடிஸ் சொல்லிட்டாங்க. அப்போ செக்யூரிட்டி நாங்கள் இருக்கோன்னா நாங்கள் பார்க்கணுமா, உங்களுக்கு முன்னாடி ஒருத்தவங்க வந்து நிற்கிறாங்கன்னா நீங்கள் தானே அவங்கக்கிட்ட சண்டை போட்டு ஏன் முன்னாடி வரீங்க, நாங்கள் இவ்வளோ நேரம் நிற்கிறோமே நீங்கள் பேசணும், நாங்கள் என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நானும் சரின்னு சொல்லிவிட்டு அவங்க பண்ணதும் தப்பு தான், அப்படி சொல்லாமல் கொள்ளாமல் வந்து நின்றுட்டு தப்பு. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வேளை அவங்களுக்கு அவசரமாக இருந்திருக்கும், அவங்களால அவங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த வயசானவங்க பேச, செக்யூரிட்டியும் மாற்றி மாற்றி பேச ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. டாக்டர் உள்ளேருந்து எதுவும் கண்டுக்கிற மாதிரி இல்லை. சரி எப்படியோ சண்டை போட்டுட்டு ஒரு வழியாக சண்டையை முடித்தாங்க. இவங்களும் வந்து நீங்கள் முதல்ல உள்ளே போங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், சண்டையை நிப்பாட்டிட்டு உள்ளே போங்க, இவ்வளோ நேரம் தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க மாற்றி மாற்றின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போனோடனே மறுபடியும் வந்து கதவு சாத்தி மறுபடியும் வெயிட் பண்ணாங்க, இன்னொருத்தவங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளேயே கிட்டத்தட்ட மூணு பேர் இருக்காங்க. ஒரு ஒருத்தராக போகிறாங்க, ஒரு ஒருத்தராக வந்து பார்த்துட்டு அவங்க வெளியே வந்தோடனே மறுபடியும் வெளியே வராங்க. அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்து ப்ரெக்னென்ட்டுக்காக பார்க்குற ஹாஸ்பிட்டல் அப்படின்றதுனால ப்ரெக்னென்சிக்காக லேடிஸ்களுக்கும் செக்கப்புக்கும் அந்த பக்கம் ஸ்பெஷலிஸ்ட் வந்து வார்டு ஒன்று இருக்குது, அதில் வந்து பார்க்குறாங்க. இது வந்து ஜஸ்ட் வந்து நார்மல் ஜென்ரல் பார்க்குற மாதிரி ஓபிடி மாதிரி எல்லாருக்கும் வந்து பார்க்குறாங்க. அதனால் மொத்தமாக லைனாக நின்று கிட்டத்தட்ட ஒரு நாலு லைன் போல் இருக்கும். நாலு டாக்டர். ஆனால் நாலு டாக்டர் என்றைக்கும் ஒரே மாதிரி வந்து நான் பார்த்ததே இல்லை. நான் எத்தனை முறை இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாலும் ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு டாக்டர் இல்லைனா ரெண்டு டாக்டர் தான் இருப்பாங்க. இதே மாதிரி கூட்டம் தான் இருக்கும். என்றைக்காச்சும் ஒரு நாள் அதிசயமாக கொஞ்சம் வந்து கூட்டம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி கூட்டமும் ஜாஸ்தி தான். செக்யூரிட்டி லேடிஸஸும் அவங்க நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களும் நின்றுட்டு இருக்கும்போது நான் பையனை வந்து இங்கேயே நில்லு, எங்கேயும் போகக்கூடாதுன்னு அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நான் உள்ளுக்குள்ளே கூட்டிகிட்டு போகல. டாக்டர்கிட்ட போகும்போது சின்னவன் அங்கே நிற்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நான் தான் போனேன். டாக்டர் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். இன்னொரு டாக்டர் வந்து ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க வந்து வந்த உடனே எதுவுமே கேட்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு வந்து என்ன ஆச்சுன்னு ஒரே வார்த்தை தான் கேட்பாங்க. கடகடன்னு எழுதிட்டு அப்படியே வந்து கொடுத்து விட்டுருவாங்க. இன்னொரு மேடம் இருப்பாங்க, அவங்களும் வந்து என்னாச்சுன்னு கேட்பாங்க. நம்ம வந்து ஏதாவது மெடிசன் இந்த மாதிரி சொன்னோன்னா ஃபஸ்ட்டு ஒரு பிரச்சனையை சரி பண்ணிட்டு வாங்க, நெக்ஸ்ட்டு பிரச்சனைக்கு அப்புறமா மெடிசன் தரலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த டாக்டர் வந்து கொஞ்சம் பொறுமையாக கேட்டுட்டு அந்த லேடிஸ் கிட்ட மெடிசன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பிபி வந்து செக் பண்ணணும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி டாக்டர் பொறுமையாக செக் பண்ணிவிட்டு ஓகேவாக தான் பேசினாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சிலர் டாக்டர்ஸ் வந்து ரொம்ப தன்மையாக பேசுவாங்க. ஒரு சிலர் வந்து நம்ம எல்லாத்துலேயுமே நம்ம வந்து அவங்களையே குறை சொல்ல முடியாது. ஏன்னா பார்க்குற பேஷண்ட்டுங்களும் ஒரு சிலர் டைமில் என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. சண்டை பிரச்சனைன்னு அவங்களும் ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி அவங்களும் எவ்வளோ தான் வந்து கொஞ்சம் தனிச்சு போவாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேருமே கரெக்டாக இருக்கணும். ஒரு இடத்துல டாக்டர் அவங்க வேலை செய்கிறாங்கன்னா மக்கள் வந்து இவ்வளோ கஷ்டத்தில் வராங்கன்னா அவங்களும் கொஞ்சம் தன்மையாக இருக்கணும். அதே மாதிரி பேஷண்ட்டும் வந்து டாக்டர் இவ்வளோ பேர் பார்க்குறாங்களே அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு இவங்களும் நினைக்கணும். ரெண்டு பேரும் ஈக்குவலாக நினச்சா தானே ரெண்டு பேரும் முடியும். ஆனால் இவங்க வந்து எதுவுமே யாருமே நினைக்கிறதில்ல. அவங்கவங்க வேலையை தான் அவங்கவுங்க பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் ப்ளட் டெஸ்ட் பண்ணுற இடத்துல அவங்கள பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ரொம்ப வந்து ஒர்ஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அந்த பிளட்டு எடுக்கிறவங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி அதுக்கு எக்ஸாம்பிள் என்னென்னு என் கையை பார்த்தாலே தெரியும். நான் லைவில் எப்போவுமே காட்டிகிட்ருப்பேன். லைவில் ரெண்டு மூணு தடவை நான் கையே காமிச்சிருக்கேன் எந்த மாதிரி என் கை வீங்கிருக்குன்னு சொல்லி. ஆக்சுவலாக ஜென்ரலாக வந்து அந்தளவுக்கெல்லாம் வந்து இது பண்ண மாட்டாங்க. இவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியலை. அதுக்கப்புறமா வந்து ப்ளட்டு கொடுத்துட்டு அங்கேருந்து வந்து அப்புறமா தான் நான் கையை பார்த்தேன். ஆக்சுவலாக ப்ளட் கொடுக்க அன்றைக்கி போகும்போது ஹஸ்பண்ட் கூட வந்திருந்தாங்க. ஹஸ்பண்ட் கிட்டே நான் கை ரொம்ப வலிக்குதுன்னு தான் சொன்னேன். அவர் என்ன நினச்சாருன்னா, ஆக்சுவலாக எப்போவுமே ப்ளட் எடுத்த அப்புறமா வலிக்கும்ல அந்த மாதிரி வலின்னு தான் நினச்சாரு. ஆனால் அப்புறமா தான் வந்து எனக்கு அதிகமாக வலிச்சதும் அந்த கருப்பு கலர் ஆனதும் க்ரீன் கலர் ஆனதும் ஹஸ்பண்ட் கிட்டே வந்து நான் சொல்லவே இல்லை இது வரைக்குமே. அவர் சொன்னால் அப்புறமா என்ன இது ம ஒரு பிரச்சனை ம அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து அப்புறம் எப்பயாச்சும் வரும்போது சண்டை போட்டுருவார் அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கே வந்து அவர் திட்டுறேன்னு சொல்லி வந்தார். நான் தான் வேண்டான்னு சொன்னேன். அதனால் கொஞ்சம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி அவருக்கு புரிய வச்சுட்டேன். அதுக்கப்புறமா சரி ஓகே நம்ம பார்த்துக்கலாம், என்ன பண்ணுறது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னாலே அப்படி தானே அப்படின்னு நினச்சிட்டு நானும் வந்து அதுக்கப்புறம் வெளியில் வந்தேன். பையனை கூப்பிட்டுட்டு வெளியில் போய் கடகடன்னு போய் மெடிசன் வாங்கிட்டு கிளம்பிடலாம், டைம் இருக்குது, பஸ் இன்னும் போயிருக்காது அப்படின்ற நம்பிக்கையிலேயே வந்தேன். வெளியே பாருங்கள் எவ்வளோ ஜனம் நிற்கிறாங்கன்னு, எக்கச்சக்கமாக ஜனமாக இருக்காங்க, என்னன்னே தெரியலைங்க இன்றைக்கி. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு சின்ன பாப்பா வந்து அவங்க பாட்டியை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தா. என் பெரிய பையன் ஞாபகம் வந்துருச்சு. ஏன்னா எங்கள் பெரிய பையன் வந்து எங்கள் மாமியார் வந்து எங்கேயாச்சும் வெளியில் போகும்போது வரும்போது பூரி போயிட்டு வரும்போது நான் விலாகில் காமிச்சிருப்பேன், கையை பிடிச்சி பத்திரமா கூட்டிகிட்டு வருவான். அதுக்கப்புறம் வந்து மெடிசன் வாங்கும்போது இங்கே வந்து மெடிசன் கொடுக்குற இடத்துல ப்ரிஸ்கிரிப்ஷன் வந்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுப்பாங்க, இன்னொரு வச்சுட்டு அந்த மெடிசன்ஸ்லாம் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக வந்து குளிர்காலம் வந்தாலே எனக்கு கொஞ்சம் வந்து ப்ராப்ளம் வந்துடும். அந்த ஸ்கின்லலாம் டிசீஸ்டு மாதிரி சின்ன சின்னதாக, அதுக்காக மெடிசன் கொடுத்தாங்க. இது வந்து தைராக்ஸ் வந்து நான் ப்ளட் டெஸ்ட் ரிப்போர்ட் வந்து ஆக்சுவலாக இது கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன சொன்னாங்கன்னா சேம் மெடிசனை கண்டினியூ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க த்ரீ மந்த்ஸ்க்கு. அதுக்கப்புறம் ஜுரம் இருக்குது, கோல்டு இருக்குதுன்னு சொன்னதுனால பேராசிட்டமால் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஆயின்மெண்ட் கொடுத்தாங்க. எனக்கு வந்து ஸ்கின்ல கொஞ்சம் சின்ன சின்ன டாட்ஸ் மாதிரி வந்துருச்சு குளிர்காலம் அப்படின்றதுனால, அதனால் ரெண்டு ஆயின்மெண்ட் கொடுத்தாங்க. இதையும் வாங்கிட்டு பாதங்கள்லையும் வெடிப்பு இருக்கிற இடத்துல வலிக்குது அதிகமாக, அதுக்காக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கால் வீக்கத்துக்கு மட்டும் வெளியில் ஒரு மெடிசன் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிசன் கொடுத்தாங்க. அந்த மெடிசன் நான் வாங்கலை, எப்படியும் சீ சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும், பஸ்ஸு பிடிச்சா போதும் அப்படின்ற இதில் தான் வந்தேன். ஏன்னா பஸ்ஸு வந்து போயிடுச்சுன்னா பதினொன்று இருபதுக்கு போச்சுன்னா நெக்ஸ்ட்டு அந்த பஸ்ஸு எங்கள் ஊருக்கு போயிட்டு மறுபடியும் ரிட்டன் வந்து அவங்க அதுக்கப்புறம் அவங்க லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டு பஸ்ஸு ரிட்டன் வரும்போது ரெண்டு இருபத்தஞ்சி இல்லைன்னா ரெண்டு இருபது ஆகிடும். அவ்வளோ நேரம் நான் வெளியில் நின்று என்ன பண்ணுறது, குழந்தைய பிடிச்சிட்டு பெரியவனும் வீட்டில் வந்து தனியாக விட்டுட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்தாலாச்சும் ஏதாவது கடைக்கு போயிட்டு ஏதாவது வாங்கலாம், ஏதாவது பண்ணலாம், இல்லை ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தா அந்த ஆஃபீஸ் போய் ஏதாவது கேட்கலாம். ஆனால் இங்கே வந்து ஒருத்தனை வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன், ஒருத்தனை தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அவன் என்ன பண்ணானோ அப்படின்னு சொல்லி ஒரு பயமாக இருக்குது. ஏன்னா பெரியவங்கிட்ட நான் சொல்லிட்டு வந்தேன், இந்த பஸ்ஸில் போய் இதே பஸ்ஸில் வந்துடுவேன், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி. அவனும் சரின்னு சொல்லியிருந்தான். வீட்டுக்கு வந்தோடனே என்ன கேட்பானோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா குழந்தைங்க வந்து ஒரு தடவை நம்ம சொல்லிட்டோம்னா, லாஸ்ட் டைம் வந்து சின்ன பையனுக்கு, அதாவது எங்கள் சின்ன ஒரக்குத்தியோட பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ணும்போது நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு நாளில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னு சரியாக அழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நான் கூட வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா. அதனால் அழுவான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து சரி கொஞ்சம் ஏதாவது பேசிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில் போய் கேட்டேன், ஜூஸ் கடையில். அவங்க இப்போ தான் ஜஸ்ட்டு போச்சு, இப்போ நீங்கள் போனாலும் பிடிக்க முடியாது ஆட்டோவில் போனாலுமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி வேறு வழியே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு யோசித்து ரொம்ப வந்து டென்ஷன் ஆகிடுச்சு. ஏன்னா பதினொன்றரை தான் ஆகுது, பஸ்ஸு பதினொன்று இருபதுக்கு போயிருக்கு. சின்னவன் வந்து ஏதாவது தண்ணி ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்தா குடிப்பான். ஏன்னா அவனுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு, நாங்கள் வந்து எதுவும் சாப்பிடல. குழந்த வீட்டிலேருந்து வரும்போது மேகி மட்டும் குடி சாப்பிட்ருந்தான், தண்ணி கூட குடிக்கல. நல்ல சரின்னு சொல்லிட்டு ஜூஸ் வாங்கி கொடுக்கலாம், சரி அங்கே போய் இறங்கிட்டு கொடுக்கலான்னு இந்த பஸ்ஸில் அதே ரோட், நான் எங்கேருந்து நின்றுட்டு இருந்தேனோ அதே ரோட்டில் ஏறி இந்த பஸ்ஸில் போ ஆட்டோவில் போனேன். சாரி ஆட்டோவில் வந்து போனேன். இருபத்தி அஞ்சு ரூபா வாங்கினாங்க. இது சக்கிகோபால் டு சத்தசங்கோ அந்த இடத்துக்கு, அதாவது பூரி டு புவனேஸ்வர் ரோடு. நான் சக்கிகோபாலில் இருந்து சத்சங்கோ அந்த இடத்துக்கு வரேன் ஆட்டோவில். இதுக்கு இருபத்தஞ்சு ரூபா வாங்கினாங்க. அங்கே வந்து இறங்கி அதுக்கப்புறம் ரோட் கிராஸ் பண்ணி அந்த பக்கம் வந்தேன். அங்கே வந்து இந்த காய் தான் நான் வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணி வச்சுருக்கேன். ஆக்சுவலி அப்லோட் பண்ணலை இன்னும். பன்னீர் வீடியோன்னு சொல்லி நான் போட்டிருந்தேன், ஒடிசாவில் இந்த காய் பன்னீர் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோ வந்து ஆக்சுவலாக ஷெட்யூலில் வச்சுருக்கேன், என்றைக்கு அப்லோட் ஆகும் அப்லோட் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன் ரெடி பண்ணி. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு சின்ன கடை இருந்தது, அங்கே வந்து ஒரு கேக் வாங்கலான்னு சொல்லி இது வந்து கேட்டான் சின்னவன். அவனுக்கு வாங்கிட்டு, ஏன்னா அங்கே வந்து ஷேர் ஆட்டோ தான். ஷேர் ஆட்டோவில் இங்கேருந்து நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அந்த பஜார், கிட்டத்தட்ட வீட்டிலேருந்து எட்டு கிலோமீட்டர் இருக்கும், அங்கே போகணும். வலங்கா அந்த ஊர் பேர். அங்கே போகிறதுக்கு இந்த சத்தசங்கோவில் இருந்து ஆட்டோ போகும். ஆனால் ஒன் ஹவருக்கு ஒரு ஆட்டோ தான், அதாவது ஃபுல்லான அப்புறமா தான் மக்கள் வந்து போவாங்க. இந்த பட்டர்ஃப்ளை ஜெல்லி கேட்டான். அதுக்கப்புறம் ஒரு கேக் பீஸு, அந்த கேக் வந்து எக்லெஸ்ஸான்னு கேட்டேன், ஆமான்னு சொன்னாங்க. அது ஒன்று வாங்கிட்டு அதுக்கப்புறமா ஜூஸ் ஒன்று வாங்கி கொடுத்தேன். ஜூஸ் ஒன்று குடித்தான். வேறு ஏதாவது வேணுமான்னு கேட்டேன், வேறு எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டு பார்த்தா ஆட்டோவில் யாருமே இல்லை, ஒருத்தவங்க தான் இருந்தாங்க. சரி மறுபடியும் போய் கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா ஆட்டோவில் வந்தேன். ஒரு வழியாக ஒரு ஆறு பேர் வந்துட்டாங்க ஆட்டோவில். ஒன் ஹவர் ஆச்சு. உட்காந்துட்டு ஆட்டோவில் கிளம்பிட்டோம். ஆட்டோ வந்து கிளம்பி கொஞ்சம் தூரம் வந்தது. இந்த இடம்தான் வந்து பலங்கா அப்படின்ற இடத்துல இருக்கிற பஜார் போகிற ஆட்டோ இது. இதுலேயும் வந்து இருபத்தஞ்சி ரூபா வாங்குவாங்க.
இருபத்தஞ்சி ரூபா வந்து இந்த ஆட்டோக்கு ஒர்த்து தான். ஏன்னா அந்த தூரம் வந்து கரெக்டாக இருக்கும். சின்னவனுக்கு வந்து ஆட்டோ ரெண்டு ஆட்டோலேயுமே காசு வாங்கலை, எனக்கு மட்டும்தான் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி. பஸ்ஸில் வந்து டிக்கெட் வாங்குவாங்க பதினஞ்சு ரூபா சின்னவனுக்கு, எனக்கு அஞ்சு ரூபா சீட்டு. ப ஆட்டோவில் வந்து இருபத்தஞ்சி ரூபா எனக்கு மட்டும் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வர வழியெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், நான் எப்படி வீட்டிலேருந்து அந்த பக்கம் சுற்றிட்டு இன்னொரு ரோட்டில் பஸ்ஸில் போகிறேனோ இந்த ரோடும் அதே மாதிரி சுற்று தான். ஆக்சுவலாக நிறைய வழி இருக்குது. வண்டியில் வரும்போது ஒரு வழி, பஸ்ஸில் வரும் வரும்போது, ஆட்டோவில் வரும்போது அந்த மாதிரி ஒரு ஒரு வழி, அப்படி ஒரு ஒரு பக்கமும் ஒரு ஒரு வழி இருக்கும். ஆனால் வண்டியில் வர்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எங்கள் வண்டி இருக்கும்போது நாங்கள் மோஸ்ட்லி வண்டியில் தான் எல்லா இடத்துக்குமே போயிட்டு வருவோம். ஏன்னா அப்போ வந்து சுத்தமாக பஸ்ஸே கிடையாது. ஆக்சுவலாக ஒடிசாவில் வந்து கிராமத்தில் இருக்கவங்க எல்லாருமே வண்டி ஏன் வாங்கி வைப்பாங்கன்னா பஸ் வசதி இருக்காது. ஆட்டோ பிடிச்சி போயிட்டு வரணுன்னா அதிகமாக காசு ஆகும். அதனால் மோஸ்ட்லி எல்லாருமே வண்டி வச்சுருப்பாங்க, வீட்டுக்கு ஒரு வண்டி இருக்கும். அந்த மாதிரி தான் ஹஸ்பண்ட் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே ஸ்டார் சிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு வண்டி வாங்கியிருந்தார். அது வந்து எங்கள் மூத்தாருக்கு கொடுத்துட்டாரு. நாங்கள் வந்து ஒடிசாவில் வந்து இருக்கும்போது அவங்க அந்த வண்டி வச்சுக்கிட்டாங்க அப்படின்றதுனால அப்பாச்சி வந்து வாங்கினோம். அது இன்ஸ்டால்மெண்ட்டில் கொஞ்சம் அமௌண்ட் கட்டிட்டு அதுக்கப்புறம் மந்த்லி கட்டின மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதை வீடு கட்டுற பிரச்சனையில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நகையெல்லாம் வந்து விற்றுட்டேன்னு சொல்லி. அப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டு வண்டியை விற்றுட்டாரு. அதுக்கப்புறமா தான் வந்து நானும் நகையெல்லாம் விற்றுட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து விற்று ஒரு வழியாக சந்தோஷமாக வந்து இருக்க வீடு கட்டிட்டோம். இதுக்கு மேலே வந்து சொந்தமாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ வந்து லோன் எடுத்து ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறோம். அது ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து யூடியூப்பில் கூட ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. கூடிய சீக்கிரம் எப்படியாச்சும் லோன் வாங்கி கடவுள் புண்ணியத்தில் ஹோட்டல் ஆரம்பிக்கணும். கஷ்டப்படாமல் கடவுளை கும்பிட்டா தான் தப்பு. நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு கடவுளை கும்பிட்றோம். கண்டிப்பாக கடவுள் சீக்கிரமாக நல்ல வழி காட்டுவாங்கன்னு நம்புகிறோம். அப்படியே வந்து கொஞ்சம் ஹஸ்பண்ட் ஞாபகம்லாம் வந்துட்டு இந்த ரோட்டில் வந்து நிறைய வந்து நாங்கள் அடிக்கடி போயிட்டு வந்திருக்கோம். புவனேஸ்வர் போயிட்டு வரும்போதும் சரி, பூரி போயிட்டு வரும்போதும் சரி, அதெல்லாம் வந்து ஞாபகப்படுத்திகிட்டே, அதுவும் இப்போ ரீசெண்டாக தான் ஊருக்கு வேறு கிளம்பியிருக்காரா, கொஞ்சம் எமோஷ்னலாக இருந்தது. சின்னவங்கிட்ட அப்படியே கொஞ்சம் பேசிக்கிட்டே வேறு ஏதாவது வேணுமா அப்படி இப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்தோம். ஏதேதோ யோசனைகளெல்லாம் வந்தது. எல்லா யோசனையும் அப்படியே வந்து மனசில் ஒரு ஓரமாக வச்சுட்டு கொஞ்சம் தூரம் வந்தோம். இங்கேருந்து வந்து கொஞ்சம் தூரம் கழித்து பிரிட்ஜ் வரும். அதாவது நம்ம போகும்போது பஸ்ஸில் ஒரு பிரிட்ஜு காமிச்சோம் இல்லைங்களா, அது வீட்டிலேருந்து எவ்வளோ தூரம் போன அப்புறமா அந்த பிரிட்ஜு வந்தது. இந்த பிரிட்ஜு வந்து அந்த பலங்கா பக்கத்துலேயே வந்து இருக்கும். அந்த பலங்காலேயே வந்து அந்த பிரிட்ஜ் இருக்கும். அங்கேருந்து இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். நான் வந்து இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அதுவும் அதே பார்கவி நதி தான். இந்த பக்கம் வந்து போயிட்டு தான் பலங்கால வந்து போய் அந்த பக்கம் போயிட்டு அந்த லாஸ்ட்டில் வந்து வந்து அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக பூரி போய் சேரும். வழியெல்லாம் பார்த்துட்டே வந்திருந்தேன். இங்கே இதுதான் வந்து நெல்லெல்லாம் கட் பண்ண அப்புறமா அந்த ஏரியா ஃபுல்லாக பலங்கா பக்கத்தில் இது. ஆக்சுவலாக எங்களுக்கு போ ஊர் பக்கத்தில் இருக்கிற பஜார்னால் அது பலங்கா தான். அங்கேருந்து வந்து நிறைய வந்து மார்க்கெட்டு, கடைகள் இதெல்லாம் இருக்கும். எல்லா பொருள் நாங்கள் வாங்கணுன்னா அங்கே தான் வருவோம். பஜார் வந்து வீட்டு பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன கடைகள் இருக்கிறது. அங்கே வந்து சின்ன பெரியவனையும் சின்னவனையும் அடிக்கடி அனுப்பி ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லுவேன். அதே மாதிரி ப பெரிய கடைங்க அப்படின்னா இங்கே தான். அதாவது பெரிய பெரிய பொருட்கள் நாங்கள் ஃப்ரிட்ஜு, டிவி எல்லாம் இங்கே தான் வாங்கினோம் பழங்கால. இப்போ ரீசெண்டாக வாங்கியிருந்தோம்னு சொன்னேன் இல்லையா. அதுக்கப்புறம் எல்லா பொருட்கள் கொஞ்சம் பெரிய பெரிய கடை எல்லாமே வந்து பழங்கால தான் இருக்கும். அங்கே தான் இந்த இடம். அப்படியே கொஞ்சம் வந்துட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே வந்த அப்புறமா ஆல்ரெடி வந்து இடம் ஆல்ரெடி வந்துருச்சு. அங்கேருந்து பிரிட்ஜ் மேலே ஏறி இறங்கிட்டு வந்துட்டான். லைவ் பண்ணும்போது காமிச்சிருந்தேன்ல, எங்கள் பெரிய ஓரக்குத்தியோட பையன் அவன் தான் இவன். நான் வந்து ஃபோ சத்சங்கல் ஆட்டோவில் ஏறும்போதே ஃபோன் பண்ணேன். இப்போ வந்து என்னை கொஞ்சம் கூப்பிட்டுக்கோ, வண்டி எடுத்துகிட்டு வந்து நான் வந்து இந்த மாதிரி பஸ்ஸு மிஸ் பண்ணிட்டேன், இங்கேயே வந்து மூணு மணி நேரம் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னேன். அவனும் சரி நான் வரேன் சித்தி, ஆனால் வந்து எங்கள் நாத்தனார் சின்ன நாத்தனாரை கூட்டிகிட்டு வரதுக்காக போயிட்டு இருந்தான். சரி நான் உங்களை ஃபஸ்ட்டு வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தான். சின்ன நாத்தனார் வந்திருக்காங்க, நான் லைவில் காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, அன்றைக்கி தான். அதுக்கப்புறமா வண்டியில் வந்து கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விடுறதுக்கு ஸ்பீடாக வந்துட்டு இருந்தான். ஏன்னா இந்த வண்டி வந்து எங்கள் சின்ன ஓரக்குத்தியோடது. அவள் தான் வந்து வண்டி வந்து யாருக்கும் அந்தளவுக்கு கொடுக்க மாட்டா. ஏன்னா அவங்க பசங்க பையன் வந்து சின்னவன் வந்து ஸ்கூலில் படிக்கிறான். அவளே போய் போயிட்டு விட்டுட்டு வருவாள், அவளே போய் கூட்டிகிட்டு வருவாள். அவள் வந்து கொஞ்சம் என்ன சொல்ல இப்போ இருக்கிற இது மாதிரி மோஸ்ட்லி வீட்டில் நாங்கள் நாலு மருமகளில் அவள் வந்து கொஞ்சம் அவளோட விருப்பம் போல் இருப்பாள் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அவங்க அவகிட்ட வண்டி யாரும் கேட்க மாட்டாங்க, நாங்களும் கேட்க மாட்டோம். சரின்னு சொல்லி இவன் எமர் இவன்கிட்ட ஃபோன் பண்ணி நான் சொன்னேன், வண்டி வந்து எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நான் இந்த மாதிரி சித்தியோட வண்டி எடுத்துகிட்டு தான் நான் போயிட்டுருக்கேன், அக்காவை கூப்பிட்டுட்டு வரேன், உங்களை அதில் வந்து விட்டுட்டு வீட்டில் அதுக்கப்புறமா போகிறேன், ஆனால் சித்திக்கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை சரி பரவாயில்ல வா அப்படின்னு சொன்னேன். நான் வேணா சொல்லவான்னு கேட்டால், வேணா வேணாம் எதுக்கு அவங்ககிட்ட சொல்லிவிட்டு நான் வந்து உங்களை வீட்டுட்டு வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும்போது நாத்தனார் வந்து ஃபோன் பண்ணாங்க. எங்கே இருக்க, பன்னெண்டு மணிக்கே வந்தேன் இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. வந்து நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். நாத்தனார்கிட்ட வந்து அப்புறமா சொல்லிட்டான், இந்த மாதிரி சித்தி வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தாங்க, பஸ் வரும்போது பஸ்ஸு மிஸ் ஆகிடுச்சுனால நான் வந்து அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டில் விட்டுட்டு வந்தேன், அதான் லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி. அப்படியா சரி சரி ஓகே, அப்புறம் நான் கூட்டிகிட்டு போகலன்னா ஆட்டோவில் தான் வந்து போயிருக்கணும், ஆட்டோவில் எப்படி ஒண்டியாக போவாங்க பையனை கூட்டிகிட்டு, அதனால தான் நான் போய் விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தான். சரின்னு சொல்லிட்டு நாத்தனார் வந்த அப்புறமா நான் சொன்னேன். நாத்தனாரும் வந்து சரி சரி வேண்டாம் அவகிட்ட சொல்ல வேண்டாம், அவங்க வண்டியை எடுத்துகிட்டு வந்து வந்து கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவள் வந்து வண்டி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும். நாங்கள் வண்டி வாங்கின அந்த டைமில் தான் அவங்களும் வாங்கினாங்க. ஆனால் எப்போவுமே பார்த்தா புவனேஸ்வர், பூரி அந்த மாதிரி வெளியூர் போயிட்டு வர்றது அந்த மாதிரியே இருப்பாள். ஆக்சுவலாக ஒரு ரோட்டில் போய் நின்னோங்க. அங்கே வந்து ஏதோ ரோடு போட்டுட்ருக்காங்க, பிரிட்ஜு கட்டுறாங்கன்னு சொல்லி அந்த ரோடு ஃபுல்லாக உடச்சி போட்டு நெருப்பு வச்சுட்டு இருந்தாங்க. அங்கேருந்து வேறு வழியே இல்லாமல் ஏதோ சந்து பொந்துக்குள்ளெல்லாம் விட்டு இந்த ரோடு பார்க்கும்போதே பயமாக இருந்தது. என்னை இறக்கியே விட்டுரு லிப்பு, நான் நடந்தே வீடு போய் சேர்ந்துடுறேன்னு சொன்னேன். அவனும் சிரிச்சுட்டு அந்த பக்கம் ரோடு சரியில்லைங்க சித்தி, நெருப்பு வச்சுருக்காங்க, அரை மணி நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு போக லேட் ஆயிரும், அவன் நான் வேறு அக்காவை கூட்டிகிட்டு வர போகணும், அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு, நான் வந்து பத்திரமா கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்னான். சரி ஏதோ ஒன்று பண்ணு, ஆனால் ஒழுங்காக வீடு கொண்டு போய் சேர்த்துரு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அவனும் இவனும் வண்டி ஓட்டுறது சுத்தமாக சரி கிடையாது. எங்கள் மாமனார் வந்து எப்போவுமே இவன் கூட வண்டியில் வரவே மாட்டாங்க, செம்ம ஸ்பீடாக ஓட்டுவான். அந்த பெரிய வண்டி இருக்குதுன்னு சொன்னல, அதாங்க காலெல்லாம் வந்து அங்கங்கே மாட்டி இழுத்துட்டு வந்துட்டான். சின்னவன் காலை வந்து அங்கங்கே அந்த குச்சியெல்லாம் குத்திக்கிச்சின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிட்டான். சின்னவன் கொஞ்சம் டென்ஷன் ஆகி, என்ன வண்டி ஓட்டுறீங்க, உங்களுக்கு வண்டியே ஓட்ட தெரில, எல்லா பக்கமும் எப்படியா கூட்டு வர்றதுன்னு சொல்லி அவனும் இரு இரு உன்னை இறங்கி தலை மேலே கொட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அப்படியே பொறுமையாக வந்து ஒரு வேலையாக அந்த ரோடு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் இங்கேருந்து கொண்டு வந்து, சித்தி இந்த பக்கம் நான் வந்ததே கிடையாது இது வரைக்கும், இந்த ரோடே நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், சரி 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 சீக்கிரமாக வந்து வீட்டில் விட்டுட்டு போயிடுறேன். ஏன்னா அக்கா வந்து அக்கான்னு தான் சொல்லுவாங்க நாத்தனாரை பசங்க, கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு நான் போயிடுறேன், அவங்கள கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி சரி எப்படியோ ஒன்று வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்லி அங்கேருந்து வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தால் நிறைய வந்து இந்த மாதிரி பொறுமையாக போயிட்டுருந்தேன். ஏன்னா அந்த பக்கம் ரோடு வந்து கொஞ்சம் ஜாம் ஆயிருக்கு இல்லையா, அதனால் காலேஜ் பசங்கள்லாம் ஒரு ஒருத்தவங்களாக போயிட்டு இருந்தாங்க. தெரிஞ்ச பசங்க தான், அவங்க கூட படிச்சுட்ருக்கவங்க. அப்படியே பேசிவிட்டு எல்லாருக்கிட்டேயும் அப்படியே வந்து என்னை வீட்டில் வந்து விட்டுட்டு போனாங்க. இப்படி தாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். இது ஹாஸ்பிட்டலை சுற்றி பார்த்த மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் போயிட்டு வரத்துக்குள்ளே எவ்வளோ வந்து கஷ்டமாயிடுச்சுன்னு தெரிஞ்சிருக்கோம். ஏன்னா ஹஸ்பண்ட் வீட்டில் வீட்டுக்கு வந்திருந்த அந்த டைமில் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருப்போம். பஸ்ஸு மிஸ் பண்ண உடனே சரின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் கடைக்கெல்லாம் போயிட்டு வருவோம், கொஞ்சம் வேலையெல்லாம் பார்ப்போம். பசங்களையும் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம். அது ஓகே. ஆனால் ஹஸ்பண்ட் வெளியில் இருக்காங்கனால கொஞ்சம் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் நிறையவே இருக்குது. என்ன பண்ண, அதெல்லாம் சீக்கிரமாக சரி பண்ணுறதுக்காக தான் கடை வச்சு வீட்டோட ஹஸ்பண்ட் வந்து செட்டில் ஆகிற மாதிரி பார்த்துட்ருக்கோம். பார்க்கலாம், எல்லாம் கடவுள் கையில். அப்புறமா ஒரு வழியாக கொண்டு வந்து வீட்டாண்ட சேர்த்துட்டான். வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். ஸ்பீடை ஸ்பீட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு ஆல்ரெடி. அவங்க வேறு ரெண்டு பசங்களையும் கூட்டிகிட்டு வரணும். அதனால் சரி கொஞ்சம் சீக்கிரமாக வர சொல்லியிருந்தாங்கனால சரி வீட்டில் கொண்டு வந்து ஒரு வழியாக விட்டுட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு நான் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாதம் வந்து ஆல்ரெடி செஞ்சுருந்தேன். சாம்பார் வந்து தாளிச்சிட்டு அப்பளம் கொஞ்சம் பொரித்தேன். வீட்டுக்கு வந்தாச்சு. சமைச்சிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பாடு கிளிமிளகாய் சாம்பார், அப்பளம். ஒரு வழியாக பசங்க வந்து பசி எடுக்கிற டைமுக்குள்ளே சமைச்சு முடிச்சிட்டேன். உருளைக்கிழங்கு கொஞ்சம் மசிச்சு ஒரு சைட் டிஷ் மாதிரி ரெடி பண்ணிட்டேன். ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், என்ன நினைக்கிறீங்க, என்ன ரேட்டிங் சொல்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.